திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் நந்திபுரம் பகுதி 12. போகர் பிரான் கொங்கணச்சித்தரை வரவேற்றதோடு தனது கொட்டாரத்து சீடர்களையும் தன் வாழ்வை நேரில் கண்டுணர்ந்து அதை ஒரு நூலாக எழுத விழைந்திருக்கும் கிழார் பெருமக்களையும் கொங்கணருக்கு அறிமுகம் செய்வித்தார். அப்படியே தான் நவபாஷாணங்களை கொண்டு தண்டாயுதபாணியாக அழகன் முருகன் சிலையினை வடித்து வருவதையும் கூறி அதற்கான பாஷணங்களை வேதி கூடத்திற்கு அழைத்துச் சென்றும் காட்டினார். சீனம் சென்ற சமயம் அங்கிருந்து கொண்டு வந்திருந்த பீங்கான் பாத்திரங்களில் அந்த பாஷாண கலவைகள் இருந்தன. பாஷாண கூடமெனும் அந்த வேதி கூடமும் கடும் மருந்தினடியால் கொங்கணரை கமரச் செய்தது. அவருக்கு இருமல் வந்தது. அடுத்த நொடி அவர் சீடர்களில் ஒருவன் விரைந்து சென்று ஒரு பச்சிலை பறித்து வந்து ஒரு வஸ்திரத்தில் பிழிந்து ஈரமாக்கிய கொங்கணரின் முகத்திற்கு கொடுத்தான். அடுத்த சில நொடிகளில் இருமல் நின்று போனது. அதே சமயம் போகரின் முகத்தில் ஒருவித சிந்தனர். கொங்கணர் அதை கண்டு வினவலானார். போகர் பிரான், ஆழ்ந்து எதை குறித்து சிந்திக்கின்றீர்? உம்மை பற்றித்தான். என்னை பற்றியா? ஆம். பாஷான நெடி நீர் இன்னும் முழுமையான ஒரு பூரண சித்தனாக ஆகவில்லை என்பதை எனக்கு காட்டிவிட்டது. அது எப்படி? அறுசுவை உணவு உண்பவன் போகி, ஒரு சுவ உணவு உண்பவனே யோகி, கிடைப்பதையெல்லாம் உண்பவன் ரோகி. இதில் நீங்கள் போகி என்று தெரிகின்றது. சாமானிய போகி மனிதர்கள் வேதி கொட்டாரத்திற்குள் நுழைந்தால் விஷநடி தாழாமல் இருமுவார்கள் அல்லது மயங்கி விழுவர். அதை வைத்துத்தான் சொன்னேன். போகர் அவ்வாறு கூறவும் கொங்கணரிடம் சற்று சலனம். ஏனென்றால் போகர் கூறியது உண்மை. கொங்கணரிடம் சமீப காலமாக பெரிய உணவு கட்டுப்பாடு எதுவும் இல்லை. காய்கறிகளிலிருந்து பால், பழம், தேன் இவற்றோடு மூங்கில் சாதம், தூதுவளை துவையல், மிளகு ரசம், வாழைக்கூட்டு என்று வக்கனையாக சாப்பிட்டு வருகின்றார். சாப்பிட்ட களைப்பில் ஒரு தூக்கமும் தூங்கி எழுகிறார். இவை எல்லாமே உடம்பை தன் வசப்படுத்த தவறிய யோகியாரின் செயல். யோகியோ நெருப்பு சம்பந்தப்பட்ட சமைக்கப்பட்ட உணவை தீண்டவே யோசிப்பான். பச்சையான இயற்கை கனிவகைகளை, அதிலும் மரமானது தானாக உதிர்த்த பழங்களை மட்டுமே சாப்பிட்டு தேன் பால் என்று அருந்தி தன் உடல் திசுக்களுக்கு சக்தியை சேமிப்பான். இப்படிப்பட்ட யோகியின் மலமும் மூத்திரமும் கூட நாற்றமின்றி வாசமடிக்கும் தன்மைதான் கொண்டிருக்கும். இதெல்லாம் கொங்கணருக்கு தெரிந்திருந்தும் அவர் எல்லா நேரங்களிலும் அதை பின்பற்றுவதில்லை. அதையே போகர் கண்டுகொண்டு ஒரு பேருண்மையாக கூறலானார். கொங்கணரே, தாங்கள் அறியாததா? அஷ்டமா சித்தியை வசப்படுவதிலிருந்து ரசவாதம் வசப்படுவது வரை சகலத்தின் பின்புலத்திலும் ஒரு சித்தன் எவ்வாறு இருக்க வேண்டுமென்று, குறிப்பாக ரசவாதம் புரிய தேவைப்படும் மூலகங்களில் அதை செய்ய விழையும் சித்தனும் ஒரு மூலகம் என்பதை நீங்கள் அறியாதவரா என்று கேட்டார். அசாதாரணமான ஒரு கேள்வி அது. கிருஷ்ணன் சொன்னதை கேட்டு ஒரு வினாடி அப்படியே நொறுங்கியவள் முன் கிருஷ்ணனும் மெல்ல அந்த மனக்காட்சியிலிருந்து விடுபட்டு தலையினை உதறிக்கொண்டான். பிரியாவின் முகம் போன போக்கை கண்ட வள்ளி பொண்ணும் அந்த காட்சிக்குரிய பெரியவர் யார்? சரஸ் சரஸ் என்று அவர் சொன்ன பெயர் யாருடையது?
அவளுடைய மனதில் கேள்விகள் ஓடின. பிரியா, கிருஷ்ணனை பார்க்கும்போது அவன் அருள்வாக்கோட பார்க்க நெந்திரிச்சிட்டு பார்த்தியா? ஆனால் அது யாருன்னு தான் தெரியல. இந்த ஊரில் சரத்னு யாரும் எனக்கு தெரிஞ்சவங்க இல்லையே பிரியாவிடம் பேசினாள். கிருஷ்ணா இப்போ எப்படி இருக்கு, கலக்கமா இல்லையே என்று கேட்டாள். இப்போ பரவாயில்ல பிள்ளை. ஆமாம், இவங்க யாரு அப்படி கேளு. இவங்க டிவிக்காரவங்க, பட்டணத்துலேருந்து வராக. அதுவும் ஒன்னையும் பார்க்கத்தான். என்னைய பார்க்கவா? ஆமாம், உன் கியாதி பட்டணம் வரைக்கும் பரவிடுச்சுல்ல. ஐய, இது என்ன புது சிக்கல்? அவனும் அவளும் பதிலுக்கு பதில் பேசிக்கொள்ள பிரியா அவள் சொன்ன அந்த அருள்வாக்கிலேயே இருந்தாள். பிரியா, என்னாச்சு? புதுசாக ஒரு விஷயம் சொல்லவும் அது யாராக இருக்கணும் யோசிச்சு ஆரம்பிச்சிட்டிங்களா என்று வள்ளிப்பன் கேட்டபடியே கோவிலை ஒட்டிய கல்மண்டபம் அருகே சென்று நின்று கொண்டாள். கிருஷ்ணன் பின்னாலேயே வந்திருந்த சிலரும் வந்து சூழ்ந்து கொண்டு நின்றனர். ஐய, இது என்ன பெரிய தொல்லையா போச்சு பொது இடத்துலெல்லாம்.